சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
ஆனந்த Vikatan இல் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய Vikatan தளம் ஒரு கார்ட்டூனுக்காக முடக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா? நம்முடைய அன்பு நேயர்களுக்கு நல்லாவே தெரியும், தொடர்ந்து அவங்க பார்த்துட்டு தான் வராங்க. நம்முடைய Vikatan தளத்தை மீட்பதற்கான எல்லா விதமான நடவடிக்கைகளையும் ஒரு பக்கம் நம்ம வேகமாக எடுத்துட்டு இருக்கோம். அதே நேரத்தில் நம்முடைய Vikatan ஆப் வழக்கம் போல இயங்கிட்டு தான் இருக்கு. அனைத்து விதமான Vikatan கட்டுரைகளும் அதில் இருக்குங்க. இன்னொரு பக்கம் Vikatan பிளேவில் நம்முடைய ஆடியோ புக்குகளை தொடர்ந்து கேட்கலாம். Vikatan உடைய ஆப்பை ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஆகவும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம அந்த லிங்கை வச்சிருக்கோம். தவறாம அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அன்பு நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முன்கூட்டியே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, வார் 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 அப்படின்னு அறிவிச்சிருக்காரு மு.க. ஸ்டாலின். நம்முடைய எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்காக அனைத்து விதமான சூழ்ச்சிகளையும் முறியடிக்க அனைவரும் வாரீர், ஒன்றுபட்டு வாரீர் அப்படின்னு அறைகூவல் அழைப்பு விடுத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். புரிஞ்சிருப்பீங்க. அட்டாக் Bjp, டார்கெட் 200 அப்படின்னு வேகமாக ஓடிட்டு இருக்காரு. அதில் தான் நிறைய தடைகள், உட்கட்சி ரீதியாகவும் தூங்க விடாமல் செய்யக்கூடிய அமைச்சர்கள், அப்புறம் தலைவலியாக மாறிக்கொண்டிருக்கிற சில மாவட்டங்கள், உதாரணத்துக்கு dharmapuri, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக, இங்கே அதிமுகக்குள்ளாரியே எடப்பாடிக்கு நிறைய குடைச்சல்கள் இருக்கு. சீனியர்கள் இப்ப தனி ரூட்ல ஓடிக்கொண்டிருக்கிற Senkotaiyan. ஆனா ஸ்டாலின் எடப்பாடி ரெண்டு பேருக்கும் ஒரு சிக்கலாக மாறி இருப்பது டெல்லி Amitshah வுடைய வருகை. இப்படி பல்வேறு பரபரப்புகள் இருக்குங்க. இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். பதவி பறிக்கப்பட்ட தடங்கம் சுப்பிரமணி, dharmapuri திமுக தகிப்பு. dharmapuri கிழக்கு மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக இருந்த திரு தடங்கம் சுப்பிரமணி அவரை அந்த பொறுப்புல இருந்து விடுவித்து விட்டு அந்த மாவட்டத்துக்கு புதிய பொறுப்பாளராக திரு பி dharmaselvan அவரை நியமிக்கிறோம் அப்படின்னு அறிவாலய தலைமை முரசொலியில அறிவிப்பும் வந்ததுங்க. இது வந்ததுமே ஆதரவும் எக்கச்சக்கமான எதிர்ப்பும் dharmapuri திமுகக்குள்ளார திகு திகு திகுன்னு எரிய தொடங்கியிருக்குங்க. அதாவது dharmaselvan கட்சிக்காக ஒழுங்காவே அவர் வேலை பார்க்கல, அவர் இருக்கக்கூடிய டீ கடை அந்த பகுதியிலேயே அதிக அளவில் வாக்குகளை திமுகவுக்காக அவர் பெற்று தரவில்லை, மாற்று கட்சியினரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர், தேர்தல் நேரத்தில் பாமக நிர்வாகியோடு உட்கட்சிக்கு எதிராகவே திமுகவுக்கு எதிராகவே செயல்பட்டிருக்காரு, இந்த ஆடியோ கேளுங்க அப்படின்னு ஆடியோ ஒன்றையும் வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க அவருக்கு எதிர்கோஷ்டியினர். அந்த ஆடியோ விவகாரம் அறிவாலயம் வரை எதிரொலித்தது. இப்படி ஒரு பக்கம் பரபரப்பை கூட்டிக் கொண்டிருக்கு. அது யாரு என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். அதற்கு முன்னாடி தடங்கம் சுப்பிரமணி எப்படி அந்த பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டார், நீக்கப்பட்டார் அப்படின்னா, தடங்கம் சுப்பிரமணி இங்க மாவட்ட செயலாளராகி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாகிடுச்சு. தொடக்கத்துல வேகமா செயல்பட்டாரு, கட்சிக்காக செயல்பட்டாரு. ஆனா போக போக அந்த வேகம் குறைஞ்சிருச்சு. வழக்கம் போலதான் பல்வேறு மாவட்டங்களில் இருக்கிற மாதிரி இங்கேயும் நிறைய கோஷ்டி பூசல்கள், பஞ்சாயத்துகள் இருந்தது. உட்கட்சியிலையும் அடிமட்ட தொண்டர்களை, நிர்வாகிகளை பெருசா அவர் அனுசரிச்சு போகல. பொறுப்பு அமைச்சரான வேளாண்மைத்துறை அமைச்சரான திரு MRK Panneerselvam அவருடைய குட் புக்ல இடம் பிடிச்சா போதும் அப்படின்னு அவருக்கு நெருக்கமாக வலம் வந்தாரு. ஸோ கட்சியுடைய அடிமட்ட நிர்வாகிகளை பெரிதா அவர் கண்டுக்கல. இதுல கட்சியினருக்கு நிறைய அதிருப்தி இருந்தது. அப்புறம் கட்சி எங்க வளர்க்க பெரிய அளவுல பாடுபடல அப்படிங்கிறது முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாகவும் இருந்தது. அதுல முதன்மையாக அவங்க சொல்றது, dharmapuri கிழக்கு மாவட்டத்துக்கு பெண்ணாகரம், dharmapuri 2 சட்டமன்ற தொகுதி இருக்கு. இந்த 2 சட்டமன்ற தொகுதியிலையுமே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல இங்க பாமகவுடைய வேட்பாளராக திருமதி சௌமியா அன்புமணி அவங்க போட்டியிட்டாங்க. இந்த 2 சட்டமன்ற தொகுதியில மட்டும் பாமக லீடிங். எப்படி அப்படின்னா, பெண்ணாகரம் தொகுதியில பாமக சுமார் 76,166 வாக்குகளை பெற்றது. அதே தொகுதியில திமுக சுமார் 64,581 வாக்குகளை தான் பெற்றாங்க. dharmapuri சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா பாமக சுமார் 79,527 வாக்குகள். அதே திமுக எடுத்துக்கிட்டோம்னா சுமார் 66,002 வாக்குகள். பெரிய அளவுல வித்தியாசம். கிட்டத்தட்ட 25,000 வாக்குகள் இங்கு திமுக குறைவாக வாங்கியிருக்கு. மற்ற தொகுதி, அதாவது அரூர், பாலக்கோடு இந்த தொகுதியில திமுக அதிக வாக்குகளை பெற்று இதை வந்து ஓரளவு சரி பண்ணிட்டாங்க, வெற்றியும் பெற்றுட்டாங்க திமுக. ஸோ தன்னுடைய மாவட்டத்தில் திமுகவை லீடிங் ஆக்கல. ஏற்கனவே அங்க தொகுதியை இழந்திருக்கு. தருமபுரியில 5 தொகுதிகளையுமே திமுக இழந்திருக்கு. இதுல முக்கியமா இந்த கிழக்கு மாவட்டத்துக்கு இருக்கக்கூடிய தொகுதி அதிமுக மட்டும் இல்ல, இங்க அதி பயங்கரமான வலுவோடு பாமகவும் இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட பாமகவுக்கு எதிராக இவருடைய செயற்பாடுகள் திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற புகார்கள் தலைமைக்கு போக அட் லாஸ்ட் தடங்கம் சுப்பிரமணி அவரு அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். மாற்றப்பட்ட தடங்கம் சுப்பிரமணி, வாய்ப்பு பெற்ற dharmaselvan, இன்பம் தொலைத்த inbasekaran. மாவட்ட செயலாளராக திரு தடங்கம் சுப்பிரமணி பொறுப்பு வகித்த dharmapuri கிழக்குக்கு புதிதாக திரு we dharmaselvan அவரை நியமிச்சிருக்கு இல்லையா? அறிவாலய தலைமை எப்படி டிக்கடிக்கப்பட்டார் ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு முன்னாடி இந்த dharmapuri கிழக்கு மாவட்டத்தை ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு inbasekaran. ஏன்னா இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாகவே வன்னியர் சமூகத்தினர் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில பெரும்பான்மை சமுதாயத்தினராக இருக்காங்க. மிக முக்கியமாக இந்த dharmapuri பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதிகளில் மிக அடர்த்தியாகவே வன்னியர் சமூகத்தினர் இருக்காங்க. இந்த மாவட்டத்திலும் குறிப்பா இந்த 2 சட்டமன்ற தொகுதிகள்லையும் பாமகவும் வலுவாக இருக்காங்க. ஸோ பாமகவையும் வீழ்த்தணும், அதிமுகவையும் அட்டாக் பண்ணணும், அதே நேரத்தில் திமுகவை இங்க டெவலப் பண்ணணும். inbasekaran அவரை பொறுத்த வரைக்கும் கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலிலேயே இங்க அப்போ முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கிய திரு அன்புமணி Ramadoss, பாமகவுடைய தலைவர், அவரை எதிர்த்து அவரை தோற்கடித்தார் inbasekaran. அதுவும் சுமார் 18,446 வாக்குகள் வித்தியாசத்துல, ஒரு பிரம்மாண்டமான வித்தியாசத்துல அன்புமணி Ramadoss ஐ inbasekaran தோற்கடிச்சாரு. இதுவே அவருடைய பலம். ஸோ இங்க பாமகவை சமாளிக்க அதிமுகவை அட்டாக் பண்ண, அப்புறம் வன்னியர் சமூகத்துடைய மக்கள்கிட்டையும் அதே போல அனைத்து சமுதாயத்தினர்கிட்டையும் அவங்களுடைய குட் புக்லையும் இடம் பிடிச்சிருக்காரு. ஸோ இங்க வந்து அவரை மாவட்டமா நியமிச்சா ஸ்கோர் செஞ்சிருவாரு அப்படின்னா அவருடைய ஆதரவாளர்கள்லாம் தீவிரமா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. inbasekaran அவருமே இன்னொரு பக்கம் அதற்காக காய் நகர்த்தி கொண்டிருந்தார். ஆனா ஒரு பெரிய இடியை இறக்குன மாதிரி தலைமையிலிருந்து dharmaselvan அவர் மாவட்ட பொறுப்பாளர் அப்படின்னு அறிவிப்பு வரவும் inbasekaran அவங்களுடைய டீமு டோட்டலாக அப்செட் ஆகிட்டாங்க, கொதிச்சு போயிட்டாங்க. இதற்கெல்லாம் காரணமாக பொறுப்பு அமைச்சரான திரு MRK Panneerselvam அவராகத்தான் இருப்பார் அப்படின்னு உடனடியாக உணர்ச்சி கொப்பளிக்க கெட் அவுட் MRK, உங்க மாவட்டத்துக்கே நீங்க திரும்பி போங்க அப்படின்லாம் inbasekaran அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் பதிவுகளை போட்டாங்க சமூக வலைதளங்கள் முழுக்க. ஆனா அதுலதான் ஒரு ட்விஸ்டேங்க. இன்பசேகரனுக்கு ஷாக் கொடுத்த டாக்டர் செந்தில்குமார், dharmapuri திமுக குஸ்தி. dharmapuri நாடாளுமன்ற தொகுதியில மறுபடியும் போட்டி போடணும்னு நினைச்சாரு அப்ப எம்பியாக இருந்த டாக்டர் திரு செந்தில்குமார். ஆனா தலைமை அவருக்கு சீட் கொடுக்கலைங்க. ஆனாலும் தன்னுடைய ஆசையை அவர் விடலை, விருப்பத்தை விடலை. அடுத்து அவர் dharmapuri சட்டமன்ற தொகுதியை டார்கெட் செஞ்சாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான வேலைகள்லையும் ஈடுபட தொடங்கினாரு. சத்தம் இல்லாம அதை நோக்கி காய் நகர்த்த தொடங்கினாரு. ஆனாலும் அவருடைய விருப்பத்துக்கு அங்க தடையாக இருப்பாரோ அப்படின்னு நினைச்சாரு. யாருன்னா மாவட்ட செயலாளராக இருந்த திரு தடங்கம் சுப்பிரமணியா. ஓகே அப்படின்னு அவங்களுக்கு எதிராகவும் செந்தில்குமார் டீம் கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்த தொடங்கினாங்க, புகார்களை தட்டி விட்டாங்க அப்படின்லாம் தகவலுங்க. இந்த நேரத்துல தான் அந்த பொறுப்பை எதிர்பார்த்தும் சில வேலைகளை செய்ய தொடங்கினாங்க செந்தில்குமார் அவர்களுடைய டீம். ஆனா தலைமை வந்து பெருசா அக்செப்ட் பண்ணிக்கல. சரி, நமக்கு கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு நெருக்கமானவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு யோசிச்சாங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா திரு dharmaselvan, திரு செந்தில்குமார் ரெண்டு டீமுக்குமே ஒரு நெருக்கமான ஒரு நட்பு இருக்கு. அந்த அடிப்படையில dharmaselvan அங்க வருவதற்கான சில வேலைகளையும் செய்ய தொடங்கினாங்க டாக்டருடைய டீம்ங்க. எப்படி மூவ் பண்ணாங்க அப்படின்னா, டைரக்டாக துணை முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு PA மூலமாக கொண்டு போய் புதிய சக்தி வந்தா சரியா இருக்கும் அப்படின்லாம் கொண்டு போய் இந்த இடத்துல அதிமுக பாமக வீழ்த்த சரியான சக்தியாக இருப்பாங்க அப்படின்லாம் பல்வேறு தகவல்களையும் கொண்டு போய் வேற யாரும் இங்க சரியா செயல்படலை அப்படின்னு சொல்லி அட் லாஸ்ட் இங்க தர்மச்செல்வனுக்கு பொறுப்பும் கிடைத்து விட்டது. இப்படி காய் நகர்த்தி தான் தனக்கு நெருக்கமானவங்களும் பொறுப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு டீம். இதுதான் இந்த பொறுப்பை எதிர்பார்த்துட்டு இருந்த inbasekaran அவங்களுடைய டீமுக்கு ஷாக் ஆயிடுச்சு. உடனடியாக dharmaselvan அவர் சம்பந்தமான எல்லா விஷயத்தையும், அதாவது 2021 inbasekaran போட்டியிட்டப்ப அவருக்கு எதிராக பெண்ணாகரத்துல பாமக நிர்வாகியோடு dharmaselvan பேசினாரு, திமுக தோக்க அவர் செயல்பட்டாரு அந்த ஆடியோ அப்படின்னு அதை சமூக வலைதளங்கள்ல லீக் பண்ணாங்க. dharmaselvan அவர் மீதான புகார்களையும் தலைமைக்கு மறுபடியும் தட்டி விட்டாங்க. இதுல தொடக்கத்துல அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர் மேல பலர் அதிருப்தியில இருந்தாங்க இல்லையா, உண்மையில MRK அவருடைய டீமே அதிருப்தியில தான் இருக்கு அப்படின்னு புது ட்விஸ்டும் இந்த விவகாரத்துல வருதுங்க. இப்படியான புகார்களையும் தட்டி விடுறாங்க. செந்தில்குமார் அவர்களுடைய டீமுக்கு எதிராக தட்டி விடுறாங்க inbasekaran அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். மாற்றப்பட்ட மாவட்டம் தலைவலி தரும் dharmapuri, அமைச்சர் MRKவுக்கு உதயநிதி செக். இதுல தடங்கம் சுப்பிரமணி அதி தீவிரமான ஆதரவாளர் பொறுப்பு அமைச்சரான MRK Panneerselvam அவர்களுக்கு. ஆனா தடங்கம் சுப்பிரமணி அவர் மீது எக்கச்சக்கமான புகார்களை தர்மபுரியிலிருந்து தட்டி விட்டபடியே இருந்தாங்க தலைமைக்கு. அதனால MRK அவரை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அவர் தான் பொறுப்பு அமைச்சர் இல்லையா, நாமளா மாவட்டத்தை மாத்தணும் அப்படின்னு எந்த விதமான ப்ரெஷரும் தர வேணாம். அதே நேரத்துல நாமளும் யாருக்கும் ரெக்கமெண்ட்டும் பண்ண வேணாம், சிபாரிசும் பண்ண வேணாம், இவரை கொண்டு வாங்க இவரை போடுங்க அப்படின்னு இப்படியாகத்தான் MRK வந்து இருந்தாரு. ஆனா dharmaselvan அவங்களுடைய டீமு, செந்தில்குமார் அவங்களுடைய டீம் மூலமாக புது ரூட் எடுத்து MRK உடைய கவனத்துக்கே வராம எங்க தலைமையை நாடி அங்க அந்த பொறுப்பையும் வாங்கிட்டாங்க. இதுல MRK அவங்களுடைய டீம் ரொம்பவே அதிருப்திங்க. அதனால தான் அந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா கூட திமுக தலைவரை சந்தித்த புகைப்படம் பார்த்தா கூட அதுல அமைச்சர் இல்லை, பெரிய அளவுல ஆதரவாளர்களும் அங்க போகல அப்படிங்கிறாங்க. dharmaselvan, செந்தில்குமார் ஆகியோருக்கு எதிராக இருக்கக்கூடிய dharmapuri டீம்ங்க. சரி, இந்த விவகாரத்துல இன்னொரு தகவலும் தீயா வலம் வருதுங்க. மேற்கு வடக்கு இந்த எல்லையில இருக்கக்கூடிய இந்த மண்டலத்துல திமுகவை பலமானதாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் துணை முதலமைச்சருடைய ஒரே டார்கெட்டா இருக்கு திரு உதயநிதி ஸ்டாலின். அதை ஒட்டி தான் கொங்கு மண்டலத்துக்கு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவரை பொறுப்பாகவும் போட்டாங்க. அங்கிருந்து மாற்றுக் கட்சியில் இருக்கவங்கள இங்க தூக்குனாங்க. அவங்களுக்கு முக்கியமான பொறுப்பும் ஈரோட்லாம் இங்க போட்டிருந்தாங்க. அதே போலதான் தருமபுரியிலையும் திமுகவை வலுவானதாக மாற்றணும். 5 தொகுதிகளையும் இழந்திருக்காங்க இல்லையா, அங்க பொறுப்பாக இருக்கக்கூடிய அமைச்சருடைய செயற்பாடும் இன்னும் தீவிரமாக வரணும், இன்னும் ஓராண்டு தான் இருக்கு இல்லையா, ஸோ அதை உணர்த்துற மாதிரி தான் அவருடைய நாலேஜுக்கே வராமல் டைரக்டாக இங்கே ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்தாங்க. இது ஒரு வகையில் அமைச்சர் MRK அவங்களுடைய டீமுக்கு டெபுட்டி சிஎம் வைத்த ஒரு செக்காகவும் பார்க்கப்படுது அப்படின்னு அமைச்சருக்கு எதிராக இப்படி ஒரு கோணத்தையும் முன்வைக்கிறாங்க அவருக்கு எதிரான டீம். இதை ஒட்டி தான் MRK உடைய டீம் வந்து கொஞ்சம் அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு dharmapuri மாவட்டத்துல உடன்பிறப்புகள் மூலமாக தகவல்களும் வந்துட்டு இருக்குங்க. அவ்வளோ தகவல்களும் இங்க கொடுத்துட்டு இருக்காங்க, மெசேஜுகள்லாம் போட்டிருக்காங்க. அதே நேரத்தில் திரு செந்தில்குமார் அவருடைய ஆதரவாளர்களாகட்டும், திரு dharmaselvan அவங்களுடைய ஆதரவாளர்களாகட்டும், அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்க சரியாக வேலை செய்யணுங்கிற அடிப்படையில தான் தலைமை இங்க பொறுப்புக்கு நியமிச்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த ஓராண்டுல இங்க திறம்பட வேலை பார்த்து தருமபுரியில திமுகவை பலமானதாக மாற்றுவோம். மற்றபடி இங்க அணி அணியாக பிரிஞ்சிருக்கக்கூடிய பலர் வந்து எதை வேணாலும் கிளப்பி விடலாம். inbasekaran அவர் வலுவான ஒருத்தர், அவர் வந்தாதான் மாற்றம்னு சொன்னா எப்படி இங்க 2021 தோல்வியை சந்திச்சாரு? அதனால வதந்திகளை பரப்புபவர்களுக்கு பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க அவங்களுடைய டீம். இன்னொரு பக்கம் தடங்கம் சுப்பிரமணியம் அவர்களுடைய டீமுமே கட்சியுடைய தலைமை என்ன சொல்லுதோ அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம், மற்றபடி எப்பொழுதும் போல சிறப்பாக கட்சிக்காக நாங்கள் செயல்படுவோம், பொய்யாக பரப்பப்படும் விஷயங்களுக்கெல்லாம் பெருசா பதில் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு அவங்களும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. ஆக மொத்தத்துல வட சென்னை படம் குணா, செந்தில், தம்பி அப்படின்லாம் இப்படி பலரும் அன்பு வாழ்க்கையில வந்து போயிட்டு இருக்காங்க ராஜன் வாழ்க்கையில. இங்க ராஜனா திமுகவுடைய தலைமையை மாத்தாம இருங்க, தலைவலி கொடுக்காதீங்க அப்படின்னும் தலைமையிலிருந்து அறிவுறுத்தல்களும் வந்துகிட்டு இருக்குங்க. இந்த சந்திப்புலையும் கூட dharmaselvan உள்ளிட்டோர் தலைவரை சந்திச்ச நேரத்திலும் பொறுப்புக்கு வந்ததால அசால்ட்டா இருந்துடக்கூடாது, கட்சிக்காக சரியாக செயல்படணும், கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணும், எங்க அப்படி சரியா செயல்படலை அப்படின்னு நான் நினைச்சாலும் மறுபடியும் நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு வார்னிங் கொடுக்கிற தன்மையில தான் அட்வைஸ் கொடுத்தும் அனுப்பியிருக்காரு எங்களுடைய தலைவர் திரு Mkstalin அப்படிங்கிறாங்க dharmapuri மாவட்டத்து மூத்த மூத்த உடன்பிறப்புகள். டார்கெட் Amitshah ஆபரேஷன், தனித்தனி ரூட்டில் ஸ்டாலின் எடப்பாடி முக்கோண மிஷன். டார்கெட் 200 அடைய அட்டாக் Bjp தான் சரியான வழி அப்படின்னு அந்த அஸ்திரத்தையே தொடர்ந்து ஏவியபடியே இருக்காரு முதலமைச்சர் திரு Mkstalin. அதற்கேற்பவே நமக்கான கல்வி நிதியை கொடுக்க மறுத்த பாஜகவுடைய அமைச்சர், பாஜக அரசு குறிப்பாக மும்மொழி கொள்கையை திணிக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பக்கம் போராட்டங்களை தீவிரப்படுத்தியிருக்காங்க. இப்ப லேட்டஸ்டாக தொகுதி சீரமைப்பு என்கிற பெயர்ல நமக்கான தமிழ்நாட்டுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்க முயற்சி செஞ்சிட்டு இருக்கு பாஜக அரசு. இந்த சூழ்ச்சிகளை முறியடிக்க அனைவரும் ஓர் அணியில நம்ம திரளணும், போராடுவோம் அப்படின்னு அடுத்த அறைகூவல் அழைப்பையும் கொடுத்திருக்காரு முதலமைச்சர் Mkstalin. இன்னொரு பக்கம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளார அதிமுகவும் தீவிரமாக அட்டாக் டிஎம்கேங்கிற அரசியலை தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க இல்லையா, அதை முறியடிக்கவும் குறிப்பாக வீக் மண்டலங்கள்ல திமுகவை வலுவாக்கவும் தான் இப்படியான மாவட்டங்கள் மாற்றம், புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிப்பு அப்படின்னு சில விஷயங்களை செஞ்சிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக மேற்கு மண்டலத்தில் அடுத்த அஸ்திரமும் ஏவப்பட்டிருக்கு. அதாவது கோவை வடக்கு தொகுதியுடைய அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரான அம்மன் அர்ஜுனன் அவர்கள் இடத்துல லஞ்ச ஒழிப்புத்துறையினர் ரெய்டியும் நடத்தியிருக்காங்க. இதுதான் இன்னொரு பக்கம் அதிமுகவை கொதிப்படைய வைக்க அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஸ்டாலின் மாடல் ஆட்சியே ஊழல் ஆட்சியா இருக்கு, மக்கள்கிட்ட எதிர்ப்பு வந்துருச்சு, அதை திசை திருப்புவதற்காக தான் அதிமுக மீது இப்படி பொய்யான விஷயங்களை ஈடுபடுறாரு ஸ்டாலின், வேண்டுமென்று சோதனையை நிகழ்த்துறாங்க, நாங்க எதையும் சந்திக்க தயார் அப்படின்னு அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு எடப்பாடி. அவரை பொறுத்த வரைக்கும் உள்துறை அமைச்சரான திரு Amitshah தமிழ்நாடு வராரு, கோவை வராரு. இன்னொரு பக்கம் திமுகவும் இப்படியான அட்டாக்ல ஈடுபடுது. ஸோ ரெண்டு பேரையும் சமாளிக்கிற விதமாகத்தான், அதாவது பாஜக தயவுல வரக்கூடிய முன்னாள் முதலமைச்சரான திரு OPS அவரை எண்ணங்களை முறியடிக்கணும் அப்படின்னு தான் ஓனாயும் வெள்ளாடும் அப்படின்லாம் அந்த கடிதம் எழுதியிருந்தாரு. ஸோ இப்படி எதிர்ப்பின் மூலமாக அதிமுகவை ஆக்டிவாக முன்னகர்த்தலாம் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய எண்ணமா இருக்கு. அதே நேரத்தில் உட்கட்சிக்குள்ளார முன்னாள் அமைச்சரான திரு Senkotaiyan அவர் ஒரு தனி ரூட்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. ஓனாயும் வெள்ளாடும் என்கிற கருத்துக்கு கூட அது நீங்க எடப்பாடி அவர்கள்கிட்டயே கேட்டுக்கோங்க, அவர் தானே சொன்னாரு அப்படின்னு Senkotaiyan கிளம்பிட்டாரு. அதாவது அணிகள் இணைப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைங்கிறது எடப்பாடியுடைய எண்ணம், அதுதான் எங்களுடைய எண்ணம் அப்படின்னு Senkotaiyan அவர்களால சொல்ல முடியல. இப்படி பல்வேறு பிரச்சனைகளும் உள்ளேயும் ஓடிக்கொண்டிருக்கு. எல்லாவற்றையும் ஃபேஸ் பண்ணுவதன் மூலமாக சரி செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு எடப்பாடி. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் பாஜகவை வலுவாக்கணும் என்கிற Amitshah அவர்களுடைய ஆபரேஷன், இதை முறியடித்து மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தீவிரமா ஸ்கெட்ச் போடுறாரு. இன்னொரு பக்கம் திமுக பாஜக இல்லாம அதிமுகவை ஆட்சி பொறுப்புல அமர வைக்கணும் அப்படின்னு எடப்பாடியும் அஸ்திரங்களை ஏவியபடி இருக்கிறார். ஆட்டம் படு சுவாரஸ்யமாகவும் பரபரப்பாகவும் மாறி இருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஆனந்த Vikatan இல் வெளியான சூப்பர் டூப்பர் ஹிட் தொடரான வீரயுக நாயகன் வேல்பாரி இப்போது ஆடியோ ஃபார்மேட்டில் உங்கள் Vikatan பிளேயில். இப்போவே Vikatan ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி வேல்பாரி கேளுங்க.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.